ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் சிறப்பான அழகான குட் மார்னிங். இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன பண்ணலான்னு ஏதாவது யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி இந்த காரக்குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10-15 நிமிஷம் இருந்தால் போதும், இந்த குழம்பு ரெடி. சாம்பாரே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, வெந்தயம், கொஞ்சம் நல்லெண்ணெய், அதுக்கு நமக்கு தேவையான மசாலா, இவ்வளோதான். சில பேர் காரக்குழம்புக்குன்னே ஒரு பொடி அரைச்சி வச்சுருப்பாங்க. அது தெரியலைன்னா கண்டிப்பாக சூப்பராக ஒரு காரக்குழம்பு ரெசிபி நான் சொல்கிறேன். அது பொடி எப்படி அரைக்கிறதுன்னு அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இன் ஃப்யூச்சரில். ஸோ இன்றைக்கி என்கிட்ட ஒரே ஒரு கத்திரிக்காய் தான் இருந்துச்சு. சரி போதும், நான் இன்றைக்கி வந்து பூண்டு தான் மெயின் ஃப்ளேவராக வச்சு பண்ண போகிறேன். ஸோ கத்திரிக்காய் வந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரு டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா கெட்டியான கடாயை வச்சுட்டு கொஞ்சம் தலை தலைன்னு எண்ணெய் ஊற்றலாம், தப்பு இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் ஆயில் நிறையா சாப்பிட்லாம், டெய்லியும் தான் எடுத்துக்கக்கூடாது. ஸோ எண்ணெய் போட்டு கொஞ்சம் வெந்தயம் போடுங்க. வெந்தயம் போட்டு வெந்தயம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் பூண்டை போட்டுட்டு கொஞ்சம் வதக்கி விடுங்க. வதக்கும்போது பூண்டு நல்லா மசியணும்னு அவசியம் இல்லை, பட் கொஞ்சம் நிறம் மாறணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எல்லா குழந்தைங்களும் பூண்டு எடுத்து வேகமாக சாப்பிட்றாது. ஆனால் காரக்குழம்பு சில குழந்தைங்களுக்கு பிடிக்கும். பூண்டு உண்மையாகவே உடம்புக்கு நல்லது. குழந்தைங்கள சாப்பிட வைக்கணும்னா இதில் ஒரு 10 பூண்டு எடுத்து ஓரமாக ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அதை அப்படியே பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு அதே எண்ணெயில் தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கின அப்புறம் கூட ஆட் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கூட ஆட் பண்ணால் குழந்தைங்க கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால சாப்பிட்டு தானே ஆகணும், கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. ஸோ வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கட்டும். ஒரு ஒரு பொருளாக வதங்க வதங்க அடுத்த பொருள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நிறையா 2-3 தக்காளி போடணுன்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு தக்காளி போட்டாலே போதும். இங்கே chinaல தக்காளி சைஸ் உண்மையாகவே கொஞ்சம் பெருசுங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ஹாஃப் தக்காளி தான் நான் இதை போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு குவான்டிட்டி கொஞ்சம் இருந்தால் போதும். ஏன்னா ஒரு நேரத்துக்கு மட்டும்தான். நான் எப்பயும் பழசை எடுத்துகிட்டு அடுத்தடுத்து போக மாட்டேன். அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக பண்ணிக்கிறது தான். ஸோ இன்றைக்கி இதை போட்டாலே, தக்காளியை போட்டுட்டிங்க அப்படின்னாலே கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக தக்காளி ஈஸியாக வதங்கிரும். அந்த கலரும் அப்போ தான் வரும். அந்த குழம்ப சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசையே அந்த கலரில் தான் நமக்கு வரும். ஸோ மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க மறக்காமல். போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே விடலாம், தப்பு இல்லை. ஹையில் வச்சுட்டு விட்டுறாதீங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. இது நம்ம ஊர் பச்சை கத்திரிக்காய். இது எனக்கு நார்மலாக இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்காது. இதுக்குன்னே நம்ம ஊர் மாதிரி இங்கேயும் உழவர் சந்தை இருக்குது. அந்த வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா விருப்பப்பட்டால் பாருங்கள். ஸோ அதிலே வந்து இந்த கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கலாம். ரொம்ப ஈஸியாக கத்திரிக்காய் குக் ஆகிடும். அதனால் போட்டு ரொம்ப பெரட்ட தேவையில்லை. அந்த தண்ணி ஊற்றி அதில் குக் ஆகும்போது அது ஆட்டோமேட்டிக்காக குக் ஆகிடும். ஸோ நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூளே போட்டுக்கலாம். குழம்புக்கு சாம்பாருக்கு போடுற தூளே போடலாம். பட் இந்த கார குழம்புக்குன்னே தனியாக ஒன்று இருக்குது. அதை அரைச்சோன்னா மல்லி அதிகமாக போட்டு அரைக்கிறது தான், வேறு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஸோ அதையும் போட்டு ஒரே ஒரு பெரட்டு, ரொம்ப கருக விடாமல் சிம்மில் வச்சுட்டு தான் எப்பயுமே இந்த மிளகாத்தூள் போடணும். போட்டதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. ரொம்ப புளிப்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு புளியை ஒரு 2 கரை கரைச்சிட்டு ஊற்றினாலே போதுங்க. ஏன்னா அந்த இது வந்து கார குழம்பு தானே, அதனால் காரம் தான் அதிகமாக இருக்குமே தவிர புளிப்பு ரொம்ப இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் அப்படியே பெரட்டுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. கெட்டியாக கண்டிப்பாக இது ஆகும். ஆனால் அந்த காயும் குக் ஆகிட்டு அது சுண்டி வரும்போது தான் அந்த டேஸ்ட்டு வரும். அதனால் நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் நிறையா தண்ணி விட்டு சுண்டுற அளவுக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வரணும், வந்தால் தான் அந்த ருசி வரும். ஸோ இப்போ ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்துடுச்சு. ஓகே, இப்போ சூடான சாப்பாடு போட்டு செம்மையாக சூப்பராக சாப்பிடுங்க. See you in next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.